திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற்பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானோர் மாணி முகத்தோனே ஆதலால் கூப்பும் விரதம் கே வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு ஒவ்வொரு மாதத்திலையும் ஒவ்வொரு விதமான அற்புதமான பலன்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறது உண்டு. இந்த தை மாதம்தான் நிறைய விசேஷங்கள் இருக்குது. தையில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப உகந்ததாக அமையுது. உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க, மகர சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. இந்த வாட்டி பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் எப்பவும் 14ஆம் தேதி நமக்கு தை பொங்கல் வரும். இந்த வாட்டி 15ஆம் தேதி வருது. ஏன்னா சாயந்தரம் சூரிய பகவானை மையமாக வச்சு தான் இந்த தை பொங்கல் கொண்டாடக்கூடியது. 3:13க்கு சாயந்தரம் திருக்கணித பிரகாரம், வாக்கிய பிரகாரம் சாயந்தரம் 6 மணி சொச்சமும் ஆரம்பிக்கங்காட்டி அடுத்த நாள் 15ஆம் தேதி இந்த வாட்டி தை பொங்கல் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. நம்மளுடைய கல்ச்சரே அக்ரிகல்ச்சர்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாத இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும். ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையிலும் ரொம்ப கஷ்டப்படும் போது யாராவது ஒரு நல்ல விஷயங்கள் சொல்ல மாட்டாளா, நல்லது பண்ண மாட்டாளான்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்றாற்போல இந்த வருஷத்தில் உங்களுக்கு தை மாதம் ரொம்ப அற்புதமான ஒரு மாதமாக அமையிறதுங்கிறதுல சந்தேகம் கிடையாது. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷம் தை அமாவாசை. இந்த தை அமாவாசை 18ஆம் தேதி நமக்கு வந்துடுது. தை அமாவாசை ரொம்ப உகந்ததாக இருக்குது. 18ஆம் தேதி நமக்கு தை அமாவாசை நமக்கு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பொங்கல் 15ஆம் தேதி பொங்கல், 16ஆம் தேதி மாட்டு பொங்கல் நமக்கு திருவள்ளுவர் தினம், உழவர் தினம் 17ஆம் தேதி நமக்கு வந்துடுது. அதே மாதிரி 25ஆம் தேதி ரத சப்தமி, ரொம்ப விசேஷமானது. ரத சப்தமி நமக்கு இருக்குது. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இந்த தை மாதம் வரக்கூடிய விசேஷங்களில் தைப்பூசம் 1ஆம் தேதி முருகப்பெருமானுக்கு உகந்ததார், வள்ளலார் பெருமானுக்கு உகந்த அற்புதமான நாளாக இந்த தைப்பூச திருவிழாவும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி பார்த்துட்டோம்னா இந்த மாதம் தை மாதம் எல்லாருக்கும் ஒரு பெரிய மாற்றங்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். பௌர்ணமி நமக்கு 1ஆம் தேதி தான் வருது. இந்த தை மாதம் மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். கன்னிராசி நண்பர்களே, தை மாதம் உங்களுக்கு தான் ரொம்ப சூப்பராக இருக்குது. 5ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார். பெரிய பாக்கியமான ஒரு அமைப்பை கொண்டதாக உங்களுக்கு அமைய போகிறது. இது ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். பிரயாணம் வெற்றியை தரும். பேசினா காசு வரும். கவர்மெண்ட் கான்ட்ராக்டராக வந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான, லாஜிஸ்டிக் சம்மந்தமான, கொரியர் சம்மந்தமான, online business, e commerce, trading எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவாளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இடமாற்றம் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். வீடு மாறுறது, வேலை மாறுறது, குடோன் மாற்றுறது, தொழில் மாற்றுறது, ஆஃபீஸ் மாற்றுறது, அப்பாடா எனக்கு ஒரு பெரிய நிம்மதி கிடச்சிதுன்னு சொல்கிற மாதிரி இருக்கும். சகோதர சகோதரிகளுக்கு இடமாற்றம் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். அவளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு மன திருப்தியை தரக்கூடியதாக இருக்கும். பல நேரங்களில் மனமிருந்து வருத்தப்பட்டவா உட்காந்து தனிமையில் உட்காந்து அழுதவா, தனிமையில் உட்காந்து வருத்தப்பட்டவாளுக்கு ஒரு நல்ல நண்பர் மூலமான ஒரு ஆறுதல் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சில நேரங்களில் நம்ம இதை ஒரு சின்ன சேஞ்சு பண்ணால் அது எல்லாமே மாறிடும். பலவிதமான துன்பங்கள் அனுபவிச்சுட்டு இருப்போம். ஒரு லைட்டாக ஒரு சேஞ்ச் பண்ணுவோம், பெரிய மாற்றங்கள் இருக்கும். பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க, ஒரு பெரிய முன்னேற்றம் தரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். விருப்பமானவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகளை கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு வித்தியாசமான அனுபவம். நிறைய பேர் ஆக்கர்ஷணமாக இருப்பாள், நல்லா பார்த்தாலே எல்லாரும் இப்படி பார்த்துட்டு போவா. அந்த மாதிரி இந்த மாதம் தை மாதம் உங்களுக்கு உகந்த மாதமாகவும் தெய்வீக மாதமாகவும் குழந்தைகள் மூலமாக பெரியவங்களுக்கும் பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு மாதம். கன்னிராசி என்பர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் ஐயப்ப சுவாமி வழிபாடு, விசேஷ வழிபாடு. தை பிறந்தால் வழி பிறக்கும். வாழ்க்கையில் எல்லாமே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் தரணும்னு முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்து கொள்ள. நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் அன்பகலாத மக்களும் வஞ்சமில்லா உழைப்பும் உழைப்புக்கேற்ற ஊதியம் இடைவிடா முயற்சி இணையில்லாத புகழ் நீண்ட ஆயுளும் பல்லாண்டு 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 வாழுதுமே என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, நமஸ்காரங்கள்.